வணக்கம் நண்பர்களே, முக்கியமான 3 டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக், திமுக செயற்குழு கூட்டத்தில் தமிழக முதலமைச்சரும் திமுக தலைவருமான ஸ்டாலின் அவர்கள் சில விஷயங்கள் பேசியிருக்காரு. அது பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. ஃபர்ஸ்ட் திமுகவுடைய எம்பிக்களுக்கு புகழாரம் சூட்டியிருக்காரு. இந்தியாவே திமுக எம்பிக்களை நினைச்சு பெருமைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு திமுக எம்பிக்களுக்கு பாராட்டு தெரிவிச்சிருக்காரு. ரெண்டாவது என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? வரலாற்றுல சோழர்களுடைய ஆட்சியை பொற்காலம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க, கோல்டன் எரா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மக்களாட்சி மலர்ந்த பிறகு திமுகவுடைய ஆட்சியை தான் பொற்காலம் அப்படின்னு பொதுமக்கள் வந்து நினைக்கிறாங்க. கருப்பும் சிவப்பும் வந்துதான் தமிழகத்தை இவ்வளவு முன்னேற்றி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் திமுக செயற்குழு கூட்டத்தில் பேசியிருக்காரு. இது பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. குறிப்பா திமுக எம்பிக்களை நினைச்சு நாடே பெருமைப்படுது அப்படிங்கிற அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு பாஜகவினர் விமர்சனம் முன்வைக்கிறாங்க. ரெண்டாவது, சோழர்களுடைய ஆட்சி பொற்காலம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். திமுகவுடைய ஆட்சி பொற்காலமா? சோழர்கள் ஆட்சியோட திமுக வந்து கம்பேர் பண்றாங்க அவங்களே. திமுக ஆட்சியில எவ்வளவு பிரச்சனைகள் போய்க்கிருக்கு, கொடுத்த தேர்தல் வாக்குறுதியை இன்னும் நிறைவேற்றல, ஏகப்பட்ட தேர்தல் வாக்குறுதிகள் இன்னும் நிலுவையில் இருக்கு. மாணவர்களுக்கு கல்வி கடன் தள்ளுபடி செய்யப்படும் அப்படிங்கிற வாக்குறுதி, சிலிண்டருக்கு 100 ரூபாய் மானியம் வழங்கப்படும் அப்படிங்கிற வாக்குறுதி, மாதம் மாதம் மின் கணக்கீடு வந்து எடுக்கப்படும் அப்படிங்கிற வாக்குறுதி, இது மாதிரி ஒரு வருஷத்துக்கு குறைந்தது 100 நாட்களுக்கு மேல சட்டமன்றம் கூட்டப்படும் அப்படின்னு ஏகப்பட்ட வாக்குறுதிகள் நிலுவையில் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு இஷ்யூவெல்லாம் டெய்லியும் பார்த்துக்கு இருக்கோம். அப்படி இருக்கும்போது சோழர்கள் ஆட்சியோட திமுக கம்பேர் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. இந்த டாபிக் பேசு பொருளா மாறி இருக்கு. உங்களுடைய பார்வை என்ன? முதலமைச்சர் வரலாற்றுல சோழர்கள் ஆட்சியை பொற்காலம் சொல்லுவாங்க, மக்களாட்சி மலர்ந்த பிறகு திமுக ஆட்சி தான் பொற்காலம் அப்படின்னு மக்கள் நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காருல, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? ரெண்டாவது டாபிக், கேரளா உயர்நீதிமன்றம் கடும் கண்டனத்தை வந்து பதிவு செஞ்சிருக்காங்க. யாருக்கு? கேரளா கம்யூனிஸ்ட் அரசாங்கத்துக்கு கடும் கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காங்க. காரணம் என்ன? கேரளாவிலிருந்து லாரி மூலமாக கழிவுகள், மருத்துவ கழிவுகளை எடுத்துட்டு வந்து திருநெல்வேலி ரீஜியன்ல தமிழ்நாட்டுக்குள்ள வந்து கொட்டினாங்க பார்த்தீங்களா, அதுக்கு தான் கடும் கண்டனம் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. கேரளா நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கேரளாவில் இருக்கக்கூடிய மருத்துவ கழிவுகளை மேலாண்மை செய்வதில் மாநில அரசு தவறிவிட்டது. கழிவுகளை திருநெல்வேலியில் சட்டவிரோதமாக கொட்டியது தொடர்பாக அறிக்கை தாக்கல் செய்யுமாறு கேரள அரசாங்கத்திற்கு கேரளா உயர்நீதிமன்றம் மன்றத்துடைய டிவிஷன் பெஞ்சு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. தமிழக பாஜக மாநில தலைவர் ஒரு வாரத்துக்குள்ள அந்த கொட்டப்பட்ட குப்பைகளை எடுக்கலை அப்படின்னா லாரி எடுத்துட்டு வந்து நாங்களே கேரளாக்குள்ள கொண்டு போய் கொட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதிரடியாக அறிவிச்சிருந்தாரு. பிறகு நாடு முழுவதும் இது பெரிய பேசு பொருளாக மாறி தேசிய பசுமை தீர்ப்பாயம் கேரள கவர்மெண்ட் அதை வந்து எடுக்கணும், அப்புறப்படுத்தணும் அப்படின்னு உத்தரவு பிறப்பிச்சு முந்தா நேற்று கொட்டப்பட்ட குப்பைகள் எல்லாமே அப்புறப்படுத்தப்பட்டுச்சு. இது எல்லாத்தையும் நம்ம பார்த்துருப்போம். இப்போ பாஜக கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர்களை பார்த்து கேள்வி எழுப்புறாங்க. மதுரை எம்பி சு வெங்கடேசனு அண்டார்டிகால பனிப்பாறை உருகுனுச்சு அப்படின்னா பாஜக தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஆவுனா கொந்தளிப்பாரு. இப்ப அவருடைய கட்சி ஆட்சி செய்யக்கூடிய கேரளாவிலிருந்து கழிவுகள் தமிழ்நாட்டில் வந்து கொட்டப்பட்டிருக்கு. அதுக்கு இப்போ வரைக்கும் ஏன் ஒரு வார்த்தை கூட பேசல, கம்யூனிஸ்ட் கேரளா அரசாங்கத்தை ஏன் கண்டிக்கல அப்படின்னு பாஜக சு வெங்கடேசன், அருணன் இவங்களை பார்த்து கேள்வி எழுப்புறாங்க. திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்துடைய முதலமைச்சர், அவரும் இப்போ வரைக்கும் ஒரு கண்டனத்தை கூட தெரிவிக்கல கேரளா கவர்மெண்ட்டுக்கு அப்படின்னு பாஜக பதிவுகள் போட இது பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போறோம் தெரியுமா? டாபிக் 3, தமிழக பாஜக மாநில தலைவர் என்ன சொன்னாரு? 385 மாவட்ட கல்வி அலுவலகத்துடைய இன்டர்நெட் கனெக்ஷன் வந்து கட் செய்யப்பட இருக்கு. ஏன்னா அந்த இன்டர்நெட் கட்டணத்தை வந்து இன்னும் செலுத்தலை அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருந்தாரு. நிலுவைத் தொகை இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதுக்கு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் நிலுவைத் தொகையெல்லாம் இல்லை, சும்மா பொய்யை பரப்புறாரு, பொய் சொல்லாதீங்க அப்படின்னு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் செய்தியாளர் சந்திப்பில் குறிப்பிட்டிருந்தாரு. உடனே அண்ணாமலை என்ன பண்ணாரு அப்படின்னா, பள்ளி கல்வித்துறையுடைய இணை இயக்குனர் இருக்கார்ல, அவர் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களுக்கு எழுதின கடிதத்தை வெளியிட்டாரு சமூக வலைதளத்துல. பாருங்க, பள்ளி கல்வித்துறையுடைய இணை இயக்குனர் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலருக்கு கடிதம் எழுதியிருக்காரு. அந்த கடிதத்துல தெளிவாக குறிப்பிட்டிருக்காரு, 21/12/2024க்குள்ள இன்டர்நெட் பில்லை வந்து செலுத்தலை அப்படின்னா கனெக்ஷனை வந்து பிடுங்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு BSNL சொன்னதாக பள்ளி கல்வித்துறையுடைய இணை இயக்குனர் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களுக்கு கடிதம் எழுதியிருக்காரு. இதை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அந்த ஆதாரத்தை வெளியிட்டாரு. இப்ப என்ன நடந்திருக்கு அப்படின்னா, பள்ளி கல்வித்துறை இப்ப உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. என்ன உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க? 38 மாவட்டங்கள் இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் உயர்நிலை பள்ளிகள், ஹை ஸ்கூல் 3088 பள்ளிகள், அந்த பள்ளிகளில் 4 மாதத்துக்கான இன்டர்நெட் பில் இருக்குல்ல, அது 1,85,28,000 ரூபாய். அடுத்து 38 மாவட்டங்களில் 3136 ஹையர் செகண்டரி ஸ்கூலு, அதில் 3 மாதம் அக்டோபர்லேருந்து டிசம்பர் வரைக்கும் இன்டர்நெட் பில்லு வந்து நிலுவையில் இருக்குது. அது டோட்டல் அமௌண்ட்டு 1,41,12,000 ரூபாய். டோட்டலாக இதை வந்து செலுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பள்ளி கல்வித்துறை உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களுக்கு இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.